ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நியூ சீரியலோடைய மெயின் லீட்ஸ், அதாவது ஹீரோ அண்ட் ஹீரோயின் இவங்க தான் அப்படின்ற அப்டேட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிடச்சிச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்துட்டு ஒரு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஒரு நியூ சீரியலோடைய பூஜா இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. அந்த பூஜா, அந்த சீரியலோடைய டைட்டில் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொக்க தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரமே சன் டிவியில் வர இருக்கு. அண்ட் இந்த சீரியலை வந்து இப்போ கரண்ட்டாக செவ்வந்தி சீரியலாக ப்ரொடியூஸ் பண்ணுற எயிட்டீன் ரீல்ஸ் அப்படின்ற ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பூஜா பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் ஆச்சு. அதில் நிறைய பேர் வந்து பரிச்சயமான ஃபேஸஸ் இருக்காங்க. ஆக்டர் ரித்திக், அப்புறம் actor Pandi Kamal, Shweta, Gayathri ma'am, Nancy, Vimal, Priyanka ma'am, Pavithran, அப்புறம் ஆக்டர் கார்த்திக் அண்ட் கிரண்மை இவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. பட் இதில் வந்துட்டு யார் மெயின் லீட்ஸாக ஹீரோ அண்ட் ஹீரோயினாக பண்ணுறாங்க அப்படின்ற டவுட் வந்து இருந்துச்சு. இது யார் வந்து ஹீரோ அண்ட் ஹீரோயினாக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா actor Pandi Kamal and actor Shweta ரெண்டு பேருமே ஆல்ரெடி வந்து நிறைய சீரியல் செப்பரேட் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் இணைஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா பூவா தலையா சீரியல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு தான் சாட்டர்டே இல்லையா, நாளைக்கு தான் சீரியலோடைய கிளைமேக்ஸ் இருக்குது. இந்த சீரியல் முடியறதுக்கு முன்னாடி இன்னைக்கே வந்து சீரியலோட பூஜா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் இவ்வளோ நல்லா supporting roles and brother sister அந்த மாதிரி கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக மெயின் லீட்ஸாக ஹீரோ அண்ட் ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்காங்க சொக்க தங்கம் சீரியலில். நம்ம எல்லாரோடைய ஃபேவரட் எதிர்நீச்சல் ஸ்டார்ஸுமே இருக்காங்க. நம்ம கரிகாலனா ஆக்ட் பண்ண ஆக்டர் விமல், ஜான்சி ராணியா பண்ண காயத்ரி மேம், தர்ஷன் கேரக்டர் பண்ண ஆக்டர் ரித்திக் இருக்காங்க. அப்புறம் வந்து நான்சி, இவங்களை பற்றி சொல்லணும்னா அவங்க சீதாராமன் சீரியல் அண்ட் கரண்ட்டாக போயிட்டு இருக்க நெஞ்சத்தை கில்லாதே சீரியல்லையுமே ஜீ தமிழில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக சன் டிவிக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆக்ட்ரஸ் பிரியங்கா, இவங்க நிறைய மூவிஸில் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஈவன் இவங்க வந்து நிறைய சீரியலுமே பண்ணியிருக்காங்க. ஜீ தமிழ்ல வந்து கன்னத்தில் முத்தமிட்டால் போன்ற சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் கரண்ட்டாக வந்து செவந்தி சீரியலுமே அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆக்டர் பவித்ரன் கரண்டாக சன் டிவியோடைய மலர் சீரியலுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்டர் கார்த்திக் திருமகள் சீரியல் ஆல்ரெடி சன்னில் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் கிரண்மை இவங்களுமே வந்து கரண்டாக கயல் சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே சன் டிவிக்கு பரிச்சயமான ஃபேஸஸ் தான். கூடிய சீக்கிரமே இந்த சீரியல் லான்ச் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் செவந்தி சீரியலை ரிப்ளேஸ் பண்ணி வரதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக மெயின் லீட்ஸாக கமிட் ஆகியிருக்க ஹீரோ அண்ட் ஹீரோயினாக பண்ண போகிற actor Pandi Kamal and actor Shweta இவங்களுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.